அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் இஃப்தார் ஸ்பெஷலாக நல்ல ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஜூஸ் தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். நல்ல ஒரு அருமையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தான ஜூஸ், வயிற்றுக்கு நல்ல குளுமையாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துட்டு நாலு ஏலக்காய் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த சமயத்தில் நம்ம பால் பவுட்ரு சேர்த்து அரைக்கணும். நான் வந்து பால் பவுட்ரு சேர்க்க வந்து மறந்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து எல்லோ கலர் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு ரெடி பண்ணிவிட்டேன். இதில் பால் பவுட்ரு சேர்க்கணும், நான் சேர்க்கறதுக்கு மறந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது இதில் பால் பவுட்ரு சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, திக்கான பாலாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை லிட்டரு நான் வந்து பசும்பால் எடுத்துருக்கேங்க. நீங்கள் பாக்கெட் பாலை விட பசும்பாலில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். ஒரு அரை லிட்டரு திக்கான பாலை எடுத்து நான் வந்து காய்ச்சிட்ருக்கிறேன். நல்லா திக்காக காய்ச்சிக்கோங்க. கைவிடாத நீங்கள் வந்து கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, பொங்கி ஊற்றிட போது. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு ஒயிட் சுகர் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சுகர் நல்லா கரையிட்டும். நமக்கு பால் நல்லா கொதிச்சுட்ருக்க சமயத்தில் இப்போ வந்து கஸ்டர்ட் பவுடர் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கரைச்சிட்டு செய்யும்போது உங்களுக்கு வந்து கட்டி பிடிக்காத இருக்கும். பாருங்கள், நல்லா எந்த ஒரு கட்டிகள் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஸ்மூத்தாக. பாருங்கள், நல்லா கஸ்டர்ட் பவுடர் நான் வந்து கரைச்சி விட்டுட்டு இப்போ வந்து கொதிச்சுட்டு இருக்கிற பாலில் எடுத்து நம்ம வந்து சேர்த்துடலாம். நம்ம இந்த மாதிரி சேர்க்கும்போது நீங்கள் கரைச்சி சேர்க்கும்போது கட்டி உங்களுக்கு வந்து பிடிக்காதுங்க. நல்லா ஊற்றுனது எந்த அளவுக்கு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அந்த ஏலக்காவோட வாசனை, கலர் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகிற கன்சிஸ்டன்சிக்கு வரும். கஸ்டர்ட் பவுடர் போட்ட உடனே நமக்கு வந்து கொஞ்சம் திக்காயிடுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து பால் பவுட்ரு ஒரு அரை கப்பு அளவுக்கு இருக்குங்க நான் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க இந்த பால் பவுட்ரு. இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த ஒரு கட்டிகள் இல்லாத இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணும்போது சேர்த்து அரைக்காதனால இப்போ சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன் பாலோட. நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அதேமாதிரி பாலை நல்லா நீங்கள் வந்து திக்காக காய்ச்சிக்கோங்க. பசும்பாலில் ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு இஃப்தாருக்கு நீங்கள் வந்து சில்லுன்னு குடிக்கும்போது நல்லா ஆற வச்சு ரெண்டு டம்ளரில் நான் வந்து ஊற்றிட போகிறேங்க. நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அரை அளவுக்கு நீங்கள் வந்து ஊற்றிடலாம். இப்போ அதோட சப்ஜா சீட்ஸ் வந்து நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நம்ம அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்பூனாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதுவும் எந்த ஒரு கட்டிகள் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
நான் இதில் வந்து ஃபைனலாக ஐஸ் கட்டி எதுவுமே சேர்க்கலை. கிளைமேட்டு சரியில்லாதனால நான் வந்து சேர்க்காத விட்டுட்டேங்க, சளி பிடிச்சிரும்னு. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கஸ்டர்ட் பாலை நீங்கள் வந்து ஊற்றிட்டு இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து மாதுளம்பழம் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவுக்கு நான் வந்து சேர்த்துட்டு ஐஸ்கிரீம் சேர்த்துட்ருக்கேங்க. அப்படியே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிறையவே நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஃபைனலாக ஒரு ஒரு ஸ்பூன் மாதுளம்பழம் வச்சு நான் வந்து சப்ஜா சீட்ஸை வச்சிடுறேன். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு ஹெல்த்தான ஒரு ட்ரிங்க்கு தான். ஒரு இஃப்தாருக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.